வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமோட எபிசோட் சிக்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம ஹெட் மாஸ்டர் கிராஸ் இச்சிருவை கூப்பிட்டு இவர் தான் உன்னை மீட் பண்ணணும்னு சொல்றாரு. என்னையவா டா டாம் பிரசிடென்ட் கனாமேவுக்கு நான் எதுக்கு தேவைப்படுறேன்? என்ன என்னையும் உங்க பானா யூஸ் பண்ணலான்னு பாக்குறீங்களா உங்க கேம்ஸ்ல? நீ ஏற்கனவே கேம்ல தான் இருக்கிற இச்சிரு, நம்ம இது வரைக்கும் மீட் பண்ணதே இல்லைல்ல. சரி, நீ எதுக்காக இங்க வந்திருக்க? உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சும் நீங்க இந்த மாதிரிலாம் கேள்வியை கேட்குறீங்க பாத்தீங்களா? அதாவது உங்களுக்கு ஒரு வேளை என்ன பிடிக்கலன்னா இங்க இருந்து என்னை எப்படி துரத்தலான்னு பாருங்க, சரியா? பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈச்சிரு அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். ஈச்சிரு எதையோ கையில வச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். அப்ப கனாமே வந்துட்டு, இங்க பாருங்க, நான் நீங்க எதுக்கு இவனை ஸ்டூடெண்டா சேர்த்துக்கிட்டு இப்ப பதட்டப்பட்டுட்டு இருக்கீங்க? என்னால உங்களோட இந்த பீஸ் எப்பயுமே குலையாது, பாத்துக்கிறேன் நான் அதை. அது எனக்கு தெரியும் கனாமே, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா நான் அவங்களோட நம்பிக்கையை காப்பாத்தணும் தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். வேம்பயரோட என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சொல்றேன், அதை நீ பாத்துக்குவேன்னு எனக்கு தெரியும். ஆனா கனாமே, எதுக்கு தேவையே இல்லாம யுக்கிய உன் லவரா கேட்டிருக்க? ஆ, இங்க பாரு, யுக்கிய மட்டும் நீ அழுக வச்சேன்னு வச்சுக்க, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், மன்னிக்கவே மாட்டேன். என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க கனாமேக்குன்? இல்ல இல்ல ஒன்னும் இல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க இப்படி பேசுறதை கேட்டு. அடுத்து யுக்கியா காட்டுவாங்க. அவளோட கனவுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் யுக்கிய வந்து அவன் லவரா கேட்டிருப்பான்ல, அதை யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பா. அடுத்து பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மாவாக போறோம், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு ஒரு பொண்ணோட வாய்ஸ் கேட்டுட்டு இருக்கும். அடுத்து பார்த்தா நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு ஒரு கை தனியா வந்து பேசிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்தோன்னே படக்குன்னு நம்ம யுக்கி எந்திரிச்சு உட்காந்துட்டு கத்த ஆரம்பிச்சோன்னே யோரி வந்துட்டு, என்னாச்சு யுக்கி, என்ன என்னாச்சு? இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, அது ஒரு பயங்கரமான கனவு அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லிடுவாளா. அடுத்த நாள் வந்துட்டு, யுக்கி நீ பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல, உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், வேற ஒன்றும் இல்ல. யுக்கி எதுக்காக நீ ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்க? அங்க பாரு, ஜெரோ கூட வந்துட்டான், ஜெரோ குட் மார்னிங் அப்படின்னு யோரி சொன்னோன்னே யுக்கியும் ஒரு மாதிரி சொரத்தே இல்லாம ஜெரோ குட் மார்னிங் அப்படிங்கிற மாதிரி பேசுமா. உடனே என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க, பேசிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி யோரி கேட்டுட்டு இருக்கும்போது ஜெரோ உடனே சரி வாங்க வாங்க கிளாஸ்க்கு நேரமாச்சு அப்படின்னு கூப்பிட்டுட்டு நடந்து போக ஆரம்பிச்சிருவானா. வெளியில கதவை திறந்து பார்த்தா இந்த வேம்பயர்ஸ் எல்லாம் நின்னுட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் எதுக்கு இங்க நிக்கிறாங்க அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும்போது, அதுவா கனாமே சாமாவோட ஆர்டர்ஸ்னாலதான் நாங்க இங்க வந்திருக்கோம். யுக்கி சாமா, இனிமேல் நாங்க தான் உன்னோட பாடி கார்ட்ஸ். எனது என்னோட பாடி கார்ட்ஸ், அதுவும் யுக்கி சாமாவா, என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு அது பாட்டுக்கு அவங்கள கண்டுக்காம நடந்து போக ஆரம்பிச்சிரும். இவங்க நாலு பேரும் அவளையே ஃபாலோ பண்ணி நடந்து போயிட்டே இருப்பாங்களா. உடனே சுத்தி உள்ளவங்க எல்லாம் பாத்தியா, மறுபடியும் மறுபடியும் இந்த டிசிப்ளினரி கமிட்டி யுக்கியை தான் இந்த வேம்பயர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க, நம்மளெல்லாம் கண்டுக்கிறாங்களா சச்சா அப்படின்னு சுத்தி உள்ளவங்க எல்லாம் பேசணும்னு யுக்கிக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துரும். ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கனாமே சான்பாய் என்ன ஆர்டர் கொடுத்தா என்ன, நீங்க இனிமேல் என்ன ஃபாலோ பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐடோ உடனே வாய மூடு யுக்கி, இங்க பாரு கனாமே சாமாவுக்கு நீ ஸ்பெஷலா தெரியுற, அதனால நாங்களும் உன்னை ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணணும், அவ்வளவுதான். உன்ன மாதிரியான ஹியூமன்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் புரியவே புரியாது, எங்களை மாதிரி அரிஸ்டோகிராட்ஸ்லாம் இப்படிதான் நாங்க நடந்துக்குவோம், ஸோ நீ எங்களை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஐடோ சொல்லிடுவான். அடுத்தே உள்ள போனோன்னே யுக்கி கிளாஸ்குள்ள உட்காந்து இதையும் யோசிச்சுட்டு இருப்பா. எதுக்காக கனாமே சென்பாய் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அதுவும் அந்த வாய்ஸ் ஏன் கூட வந்துரு, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு ஏன் கேட்டுட்டே இருக்க அப்படின்னு யோசிச்சோன்னே டக்குன்னு பார்த்தா யுக்கிக்கு அங்கேயே மயக்கம் வந்துரும். தவக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுவான். ஜெரோ பார்த்துட்டு அவளை உடனே தூக்கிக்கிட்டு இன்ஃபார்மரிக்கு போயிடுவான். என்னாச்சு யுக்கி, ஏன் இந்த மாதிரி ஆச்சு? இல்ல ஒன்னும் இல்ல, சரியா எனக்கு தூக்கமே இல்ல, அதான் இந்த மாதிரி எதையோ யோசிச்சு இந்த மாதிரி ஆயிட்டேன். சரி சரி இங்க பாரு, அவர் கூட நிக்கணும் நீ நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. சரி அவர்கிட்ட போய் அந்த கேள்வியை கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டியா, ப்ரிப்பேர் ஆயிட்டதானே அப்படின்னு ஜெரோ கேட்டோன்னே, ஆ ஆமா ஜெரோ நான் ப்ரிப்பேர் ஆயிட்டேன், ஆனா நான் உன்னை கவலைப்படுத்திக்கிட்டு இருக்கேனே, என்னை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத சரியா, நீ நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு ஜெரோ சொல்லிட்டு கிளம்பும் போது அங்க ஐடோ வந்துருவான். யுக்கி தூங்கிக்கிட்டு இருக்காங்கிறதுனால இந்த ஐடோ அங்கேயே நின்று பாடி கார்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பானா. டக்குன்னு பார்த்தா அங்க இச்சிரு நுழைஞ்சிருவான். இவன் இச்சிரு தானே, எனக்கு ஞாபகம் இருக்கு நல்லா, இவன் இந்த செனேட் கூட தானே இருந்துகிட்டு இருந்தான், இங்க என்ன பண்றான், எப்படி இங்க வந்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஐடோ யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு அவன் இன்ஃபார்மரிக்கு உள்ள போக போயிருவானா. உடனே ஐடோ கூப்பிட்டுட்டு, இங்க உள்ள எங்க போற, அங்க ஒரு பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்றது, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு, மெடிசனுக்காக தான் நான் உள்ள போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் உள்ள போயிடுவான். பார்த்தா உள்ள போனோன்னா யுக்கியவே அவன் பாத்துக்கிட்டே இருப்பான். யுக்கி என்ன பண்ண போறான்னு தெரியல. அப்ப அவன் மனசுக்குள்ள என்ன தோணும்னா, ஷிஷுகா சொல்லியிருப்பால, என்னால ஒரே ஒரு பர்சனை மட்டும் வேம்பயரா மாத்த முடியாது, அது நீ தானு. அப்ப அதே மாதிரி ஜெரோ என்ன சொல்லியிருப்பானா, அதே மாதிரி என்னால கூட ஒரு பர்சனை வேம்பயரா மாத்தவே முடியாது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆளு அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான்ல, அது யுக்கி தானே இவனுக்கு தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. சோ யுக்கியை தான் இவன் ஏதோ வேம்பயரா மாத்துறதுக்கு ட்ரை பண்றான்னு நினைக்கிறேன். அப்ப ஐடோ உள்ள வந்துட்டு, ஏ இச்சிரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆஹ் இல்ல ஒன்னும் இல்ல, நான் ஒன்னும் பண்ணல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகும்போது அவன் கையில இருக்கிறத புடுங்கிக்கிட்டு, இங்க பாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு யுக்கி உடனே, என்னாச்சு ஜெரோவா? ஆஹா இச்சிரு இச்சிரு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க? ஆஹ் எதுவுமே தெரியாம நல்லா தூக்கம் தூங்கு அப்படின்னு ஐடோ அவளை திட்டிட்டு அவன் கிட்ட இருந்த அந்த பாட்டிலை வாங்கிக்கிட்டு, இரு இரு நான் கனாமி சென்பாய் கிட்ட எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு போவான். ஐடோ போயிட்டு கனாமி கிட்ட ரிப்போர்ட் பண்ணும்போது, சரி இது யார் பிளட்னு தெரியல, ஆனா இந்த இச்சிரு கையில வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கான், நீங்க சரி சரி நீங்க என்கிட்ட சொல்ல வேணாம், எந்த பிரச்சனையும் இல்ல, நல்ல வேலை நீ இச்சிரு கிட்ட இருந்து இதை புடுங்கிட்ட, அவனை பாத்துக்கிட்டே இரு, என்னால நேரடியா அவன் கிட்ட டீல் பண்ணலாம் முடியாது, ஆனா யுக்கி சாமாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்காக தான் நான் உன்னை பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கன்னு சொல்றேன், ஏன்னா அவனுக்குன்னு ஒரு வேலை இருக்கு, அதை அவன் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கனாமே சொல்லிக்கிட்டு இருப்பான். அங்க சொன்னா சரிதான் கனாமே சாமா அப்படின்னு ஐடோ சொல்லிட்டு, ஆனா ருக்கா ருக்கா வந்துட்டு அவ ரூமை விட்டு வெளியில வரலையா? ம் ஆமா, அதுவும் யுக்கி சாமா உங்களோட லவ்வர்னு கேட்டதுக்கு அப்புறம் அவ வரவே இல்லை. பிரச்சனை இல்லை, அவ அவ பாட்டுக்கு இருந்துட்டு போறா. அதே மாதிரி யுக்கிக்கு நீ பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks ஐடோ. ஆ பரவாயில்ல கனாமே சாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐடோ அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். அப்ப கனாமே அந்த கையில பிளட்டை வச்சுக்கிட்டு, பாரு பாரு உன்னோட எந்த விஷயம் நான் நடக்க விட மாட்டேன், அதுவும் இந்த கேவலமான பிளட்டை வச்சு அப்படின்னு அந்த பிளட்டையும் மறைய வச்சிருவான் கனாமே. அடுத்து இச்சிரு வந்துட்டு, எதுக்காக ஹெட் மாஸ்டர் என்ன கூப்பிட்டீங்க? பனிஷ்மெண்ட் கொடுக்கவா? பனிஷ்மெண்டா? உனக்கு எதுக்கு பனிஷ்மெண்ட்? நான் நீ வந்து இன்னைக்கு டின்னருக்கு வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன். அதாவது ஜெரோவும் யுக்கியும் கூட இருப்பாங்க, ஜாலியா இருக்கும். ஷபா ஃபேஷியல் மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு பாரு. சரி சரி நான் பாக்குறேன் அப்படின்னு கிளம்பி போக போவானா? இல்ல இங்க பாரு, ஜெரோவும் நீயும் ட்வின்ஸா தானே இருக்கிறீங்க, எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும்? மேபி பின்னாடி சேரலாம்ல, அதுக்காக தான் நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. அடுத்து ஐடோ வந்து இச்சிரு கிட்ட, இங்க பாரு கனாமே சாமா உன்கிட்ட நேரடியா டீல் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு, நான் தான் உன்னை பாத்துக்குவேன், இனிமேல் யுக்கி மேல நீ கை வைக்கணும்னு நினைச்ச நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஐடோ சொல்லிட்டு இருக்கும்போது சரி பண்ணிக்கோ அப்படின்னு இந்த இச்சிரு பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவான். யாரா இவன் அப்படின்னு ஐடோ கூட ஒரு மாதிரி வித்தியாசமா அவனை பார்த்துட்டு இருப்பான். அடுத்து யுக்கி வந்து கிளம்பிட்டு இருக்குமா, நான் உள்ள வரலாமான்னு கேட்டுட்டு ஜெரோ வந்து சாப்பிட்றதுக்கு வரியா அப்படின்னு கேட்கறதுக்குள்ள டக்குன்னு ஐடோ வந்துட்டு வா வா யுக்கி, கனாமே சாமா உன்னை கூப்பிட்டாரு, ஜெரோ நீ கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருப்பானா. அப்ப இங்க பாரு யுக்கி, உனக்கு பாஸ்ட் எதுவும் ஞாபகம் இல்லைல்ல, ஆனா நான் உன்னோட பாஸ்ட் எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணேன். நீங்க என்னோட பாஸ்டை இன்வெஸ்டிகேட் பண்ணீங்களா? சபா உன்னோட பாஸ்ட் இல்ல, கனாமே சாமாவோட பாஸ்ட், அதோட நீயும் கனெக்ட் ஆயிருக்கிறாள்ல. இங்க பாரு உனக்கு தெரியும் தானே அவரோட அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு. அவங்க அப்பா அம்மாவோட டெத்தை பத்தி எல்லாம் தேடி பார்த்தேன், எதுவுமே கிடைக்கவே இல்லை. அதாவது உன்னோட மெமரி மாதிரி அதுவும் மொத்தமா எதுவுமே இல்லாம அந்த பேப்பர் எல்லாமே எரிஞ்சு போய் கிடக்கு. ஸோ யாரோ இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கனாமே சாமா வந்து உன்ன மாதிரி ஒரு காமனால ஆளா போய் எதுக்கு லவ்வரா எடுத்துக்கணும், அது கூட உனக்கு தெரியலையா? உனக்கு ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகுது, அதனாலதான் அவர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப ஐடோ வந்துட்டு இதோ வந்துட்டோம், இங்க பாரு அவர்கிட்ட ரூடா நடந்துக்க கூடாது, இதுக்கு மேல நான் வர முடியாது, நீயே போ அப்படின்னோடனே கனாமே அங்க எல்லா செட்டப்பும், அதாவது ஒரு பிக்னிக் மாதிரி செட்டப்லாம் போட்டு வச்சுட்டு, யுக்கி செல்லம் வா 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 வா, என்னாச்சு அங்கேயே நின்னுக்குவியா, என் பக்கத்துல வரமாட்டியா, ஏன் நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்னு உனக்கு ஞாபகமே வரலையா, வா வந்து பக்கத்துல உட்காரு அப்படின்னோடனே சச்சா இவர் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு. என்னாச்சு என்ன உன் மண்டைக்குள்ள என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்கா, கவலைப்படாத, நான் ரொம்ப ஓவராலாம் எதுவும் கேட்க மாட்டேன். இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்ல கனாமே சென்பாய், நீங்க என்கிட்ட சொன்னீங்கல்ல ப்ராமிஸ் பண்ண மாதிரியே என்னோட பாஸ்ட்டை பத்தி சொல்லுங்க. இப்ப சொல்ல முடியாது யுக்கி, நீ ரொம்ப கோவமா இருக்க, எனக்கு தெரியும் நீங்க இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த கொஸ்டினை எவேட் பண்ணிட்டே இருப்பீங்க, சொல்லுங்க கனாமே சென்பாய் அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு நம்ம கனாமை வந்துட்டு ஜெரோவை பார்த்துட்டு, இங்க பாரு ஜெரோ, டே கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்களை பார்த்துட்டே இருக்காங்க, அவங்களெல்லாம் துரத்தி விடுறியா அப்படின்னோடனே ஜெரோ ஒரு பார்வை பார்த்ததுக்கே அதுங்க எல்லாம் அங்கிருந்து ஓடி போயிடுங்க. பா கனாமை சென்பாய் அப்படின்னு அவ திரும்பி பார்க்கறதுக்குள்ள டக்குன்னு அவளை பக்கத்துல பிடிச்சி இழுத்துட்டு, என்னாச்சு யூக்கி, என்னாச்சு, நீ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், இப்ப நீ பரவாயில்லையா? ஆ ஆ நான் ஓகே தான், எனக்கு சரியா தூக்கம் இல்லை, அதனால தான் நான் அந்த மாதிரிலாம் இருந்தேன். யுக்கி, என்னை பத்தி தானே நீ யோசிச்சுட்டு இருந்த, எனக்கு தெரியும், நீ என்னை பத்தி யோசிக்கிறேன்னு நினைக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு யுக்கி. அதே மாதிரி நான் நைட் கிளாஸ்க்கெல்லாம் லீவ் போட லீவ் விடலான்னு இருக்கேன், இனிமேல் நீ நைட் பேட்ரோல்லாம் போக வேணாம். ஆனா கனாமை சென்பாய், ஆனா என்ன ஆவனா என்ன, அதெல்லாம் கிடையாது, இனிமேல் நீ நைட் பேட்ரோலுக்கெல்லாம் போகக்கூடாது, அப்படி நீ போனேன்னு வச்சுக்கவேன் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும், எனக்கும் தூக்கம் வராம போயிடும், ஓகே தானே யூகி நீ அப்படின்னு கேட்டோன்னே அவளும் ஓகே சொல்லிடுவா. அடுத்து இச்சிரு வந்து ஹெட்மாஸ்டரோட வீட்டுக்கு ஒரு வழியா வந்துருவான். ஆஹா வந்துட்டியா இச்சிரு, வா வா வா, அப்பாடா நீ வரமாட்டியோ நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், டின்னர் ரெடி ஆயிட்டு இருக்கு, நான் வெஜிடபிள்ஸ் புடுங்கிட்டு வரலான்னு போனேன், வா வா வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு அவனை தர தரன்னு புடிச்சிட்டு உள்ள கூட்டிட்டு போயிருவாரு ஹெட்மாஸ்டர். அடுத்தே வந்துட்டு நம்ம யுக்கி என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பான்னா, நாங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்கும்போது ஹாப்பி கப்பல் மாதிரி தோணுது, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கே அப்படிங்கும்போது, என்னாச்சு யுக்கி, இங்க பாரு, எனக்கு நீ என் கூடவே இருக்கணும்னு ஆசைதான், ஆனா உனக்கும் ரெஸ்ட் தேவைப்படுது, நீ கிளம்பி போறியா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது, ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி கனாமை கிட்ட கேட்பான். நானா நான் எந்த மாதிரி நடந்துக்கிறேன், இல்ல நீங்க ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறீங்க. அப்படியா, நான் வித்தியாசமா நடந்துக்கிறேனா, உனக்கு அது புரியலையா? ஆமா எனக்கு சுத்தமா புரியவே இல்லை, நீ புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் யூகி அப்படிங்கிற மாதிரி நம்ம கனாமை சொல்லிட்டு இருப்பான். இதை வச்சு மிக்ஸ் பண்ண அப்படின்னு ஹெட்மாஸ்டர் கையில அவன் கையிலயும் கரண்டியை கொடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு இங்க பாரு, ஜெரோ எல்லாத்தையும் சாப்பிடுவான், ஆனா ஜெரோக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சிரு கிட்ட அவர் கேட்டுட்டு இருப்பாரா. இச்சிருவும் அவனும் சின்ன வயசுல பேசும்போது அவனுக்கு வெஜிடபிள் சூப்னா ரொம்ப பிடிக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சு வெஜிடபிள் சூப் அப்படின்னு சொல்லுவானா. ஓ அப்படியா, ஆமா இல்ல நான் சூப்பே செய்யல பாரேன். ஆஹா அப்பனா நான் டொமேட்டோ சூப் செய்யறேன், அதுதான் டேஸ்டியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. அடுத்து யுக்கி வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் நான் கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லவே மாட்டாரு. ஜெரோ நான் உன்னையும் வேற வான்னு சொல்லி கஷ்டப்படுத்திட்டேன், ஆனா உன்னையும் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ, நான் உன்னை மாறவே விட மாட்டேன், உனக்கு தெரியுது தானே நான் என்ன சொல்ல வரேன்னு அப்படின்னு அவன் வேம்பையரா தான் என்ன மாற விட மாட்டேன்னு நினைக்கிறான் போல இருக்கு, இனிமேல் நான் ஜெரோவை கஷ்டப்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு நம்ம யுக்கி நினைச்சிட்டு இருக்கும் போதே, ஆ வாங்க வாங்க என்னாச்சு இச்சிரு கூட இங்க இருக்கிறான் அப்படின்னு ஜெரோ பாத்துட்டு இருக்கும்போது நான் தான் அவனை இன்வைட் பண்ணேன். ஆ இங்க பாரு நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தானே, என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ஜாலியா இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு யுக்கியும் ஜெரோவையும் இச்சிரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கும். அப்ப யுக்கி வந்துட்டு, ஏய் நீங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கீங்கப்பா, அப்ப கூட நீ இன்ஃபார்மரிக்கு வந்த இல்ல, நான் கூட உன்னை ஜெரோன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு உடனே, ஹேய் யுக்கி கிட்ட என்ன பண்ணலாம்னு நினைச்சு வந்தடா அப்படின்னு நம்ம ஜெரோ எந்திரிச்சு இச்சிரு கிட்ட முறைச்சுக்கிட்டு இருப்பானா. டக்குன்னு பார்த்தா ஹீ நான் ஸ்பெஷல் மெனு ரெடி பண்ணிட்டேன், வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் வந்துருவாரு. நான் கிளம்புறேன். என்ன கிளம்புறியா? நான் உனக்காக தானே சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு இச்சிரு உடனே இல்ல நான் புதுசா எந்த வாழ்க்கையும் வாழ விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவான். டக்குன்னு பார்த்தா குடுங்க குடுங்க அழுகாதீங்க ஹெட் மாஸ்டர், நாங்க சாப்பிடுறோம், வா ஜெரோ கோல்ட் ஆகிறதுக்குள்ள நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு அவன் அந்த டொமேட்டோ சூப் அதை பார்த்துட்டு ஒரு மாதிரி கவலையாயிடுவான். ஜெரோ சாரி, என்னாலதான் இச்சிரு கிளம்பி போயிட்டான்ல, உன்னாலலாம் ஒன்னும் இல்ல. இல்ல இங்க பாரு, இனிமேல் நீயும் அவனும் ட்வின்ஸா இருந்தாலும் ஒன்னா இருக்கலாம்ல, பழைய பகையெல்லாம் மறந்துடலாம்ல, ஏன்னா உனக்கும் சரி அவனுக்கும் சரி சேட் பாஸ்ட் நிறைய இருக்கு, அதனால உங்களை நீங்க கஷ்டப்படுத்திக்க வேண்டாமே அப்படின்னு நம்ம யுக்கி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவளுக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். என்னாச்சு என்னாச்சு யுக்கி? இல்ல ஒன்னும் இல்ல, தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. சரி எங்களை பத்தி எல்லாம் யோசிக்காத, நீ முதல்ல ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி ஜெரோ வந்து யுக்கி அனுப்பிச்சு வச்சோன்னே நீ அந்த பொண்ணை மறந்துரு அப்படின்னு இச்சிரு அந்த பக்கத்துல இருந்து ஜெரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அடுத்து இச்சிஜோ வந்துட்டு ஷிக்கி நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல டாமுக்கு போயிடுவோம். ஓஹோ போய் தான் ஆகணும், போனோன்னே அந்த ஃபேக் சக்சஸரை நான் துரத்த தானே போறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஷிக்கி சொல்லிட்டு இருப்பான். பாக்குறதுக்கு ஷிக்கி மாதிரியே இல்லையே இது. அடுத்து யூக்கி கனவுக்குள்ளேயே ஒரு மாதிரி மறுபடியும் மறுபடியும் தலை வலிக்கிறது, மறுபடியும் அந்த லேடி வர்றது மாதிரி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்ப வந்துட்டு இந்த ரீமா வந்துட்டு என்னாச்சு ரொம்ப டயர்டா இருக்குப்பா எனக்கு, யாரு கதவை திறந்துட்டு உள்ள வருது? ஹே ஷிக்கி நீயா? இரு இரு, நீ ஷிக்கியே கிடையாதே, யார் நீ அப்படிங்கிற மாதிரி அவ கேப்பா. ஏன்னா ரெண்டும் வேற வேற கண்ணோட கலர் வேற வேற மாதிரி இருக்கும், ஷிக்கி இப்படி இருக்க மாட்டான்ல. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அற அற செய்யோனரா.